சரவணகுமார், அங்கு எவ்வளவு நாட்களாக இந்த பிரச்சனை நீடித்திருக்கிறது? இது தொடர்பாக அதிகாரிகள் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? அந்த பகுதி மக்கள் என்ன கூறுகிறார்கள்? விவரங்கள் என்ன? சரவணகுமார், இந்த பிரச்சனை அந்த பகுதியில் எவ்வளவு நாளாக நீடித்திருக்கிறது? இது தொடர்பாக அதிகாரிகள் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? அந்த பகுதி மக்கள் என்ன கூறுகிறார்கள்? விவரங்கள் என்ன? செய்தியாளர் இணைப்பில் சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. பொதுப்பாதையை தனிநபர் ஆக்கிரமித்ததால் உடலை மயானத்திற்கு கொண்டு செல்ல முடியாமல் உறவினர்கள் தவித்து வருகின்றனர். தஞ்சாவூர் அருகே பொதுப்பாதையை தனிநபர் ஆக்கிரமித்து உள்ளதால் உடலை மயானத்திற்கு கொண்டு செல்ல முடியாமல் உறவினர்கள் தவித்து வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் நரிப்பாதை பகுதியில் மயானத்திற்கு உடலை கொண்டு செல்வதற்கு பாதை இல்லாததால் அந்த பகுதி மக்கள் தவித்து வருகின்றனர். அந்த பொதுப்பாதையை தனிநபர் ஆக்கிரமித்துள்ளதால் உடலை மயானத்திற்கு கொண்டு செல்ல முடியாமல் உறவினர்கள் தவித்து வருகின்றனர். இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணகுமார் இணைப்பில் உள்ளார். சரவணகுமார், அந்த பகுதியில் இந்த பிரச்சனை எவ்வளவு நாளாக இருக்கிறது? இது குறித்த அதிகாரிகள் என்ன கூறுகிறார்கள்? அந்த பகுதி மக்கள் என்ன கூறுகிறார்கள்? விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, தஞ்சை மாவட்டம் திருவோணம் தாலுகா நெய்வேலி ஊராட்சியைச் சேர்ந்த நரிப்பத்தை கிராமத்தில் இறந்தவர் உடலை மயானத்துக்கு எடுத்துச் செல்லும் வழியை சிலர் ஆக்கிரமித்ததாக தெரிவித்து உடலை எடுத்துச் செல்ல முடியாமல் அவர் உறவினர்கள் தவித்து வருகின்றனர். அதாவது தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவோணம் தாலுகா நெய்வேலி ஊராட்சி நரிப்பத்தை கிராமத்தில் இறந்தவர் உடலை எடுத்துச் செல்வதற்குண்டான வழிப்பாதையை சிலர் ஆக்கிரமித்திருப்பதாக தெரிவித்து அப்பகுதி மக்கள் அந்த உடலை எடுத்துச் செல்லாமல் தவித்து வருகின்றனர். ஏற்கனவே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்துள்ளது. கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக அந்த வழிப்பாதையை பயன்படுத்தியதாகவும் அந்த பாதையை தற்போது சிலர் உரிமை கொண்டாடுவதாகவும் தெரிவித்து தற்போது இந்த உடலை எடுத்துச் செல்ல முடியாது, எடுத்துச் சென்றால் அவர்கள் அந்த இடத்தின் வழியாக செல்லக்கூடாது என தெரிவிப்பதால் தாங்கள் காலை முதல் தற்போது வரை உடலை எடுத்துச் செல்ல முடியாத சூழ்நிலை இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தற்போது மட்டும் நடக்கவில்லை. கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு முன்பாகவும் ஒரு நபர் இறந்த போது உடலை மயானத்திற்கு சென்ற போது அந்த இடம் அந்த வழிப்பாதையை ஆக்கிரமித்த நபர்கள் இது தங்களுக்கு சொந்தமான இடம் என தெரிவித்து உடலை கொண்டு செல்ல விடாமல் தடுத்ததால் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் வந்த அதிகாரிகள் இந்த இடம் தனிநபருக்கு சொந்தமானதா அல்லது பொதுப்பாதையா என்பதை ஆய்வு செய்து உடனடியாக அதை நாங்கள் அப்புறப்படுத்தி தருகிறோம் என தெரிவித்த நிலையில் தற்போது மீண்டும் ஒருவர் இறந்ததால் இந்த உடலை எடுத்துச் சென்றால் அவர்கள் அனுமதி வழங்க மாட்டார்கள் என தெரிவித்து தற்போது வீட்டிலேயே அந்த உடலை வைத்திருக்கின்றனர். தற்போது தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தளவு மழை என்பது பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் உடலை எடுத்துச் சென்றால் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இது குறித்து பட்டுக்கோட்டை கோட்டாட்சியர் அவர்களிடம் நாம் கேட்டபோது அந்த இடமானது ஒரு தனிநபருக்கு சொந்தமான இடமாகவும் பட்டா நிலம் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக இந்த கிராமத்தில் அவர்கள் வசித்து வருகிறார்கள். 70 ஆண்டு காலமாக அந்த பட்டா நிலம் வழியாக தான் உடலை மயானத்திற்கு எடுத்துச் சென்றதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே இருந்த கோட்டாட்சியர் அந்த இடத்தை கைப்பற்றி அவர்களுக்கு வழங்குவதாக தெரிவித்த நிலையில் தற்போது வரை நடவடிக்கை எடுக்காததால் தற்போது இறந்தவர் உடலை எடுத்துச் சென்றால் அந்த நில உரிமையாளர் எங்களது உடலை, அந்த இறந்தவர்களின் உடலை கொண்டு செல்ல முடியக்கூடாது என தற்போது தடுத்து வருகிறார். எனவே உடலை எடுத்துச் சென்றால் பிரச்சனை அதிகரிக்கும். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த சூழலில் தற்போது கிட்டத்தட்ட இந்த தற்போது 5 மணி ஆன நிலையில் உடலை எடுத்துச் செல்லாமல் உறவினர்கள் தற்போது வீட்டிலேயே வைத்திருக்கின்றனர். அவர்களின் கோரிக்கை என்னவென்றால் 70 ஆண்டு காலமாக எடுத்துச் சென்ற அந்த வழிப்பாதை என்பது பொதுப்பாதையோ அல்லது தனிநபர் இடமோ, ஆனால் எங்களது பகுதியிலிருந்து இறந்தவர் உடலை எடுத்துச் செல்வதற்கும் பள்ளிகளுக்கு குழந்தைகள் செல்வதற்கும் ஒரு பொதுப்பாதை இல்லாமல் இருக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கென தனியாக ஒரு பொதுப்பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை தற்போது நம்மிடம் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது அவர்கள் உடலை எடுத்துச் செல்ல வேண்டுமானால் அந்த இடத்தின் உரிமையாளர் அனுமதி வழங்க வேண்டும், இல்லை என்றால் எங்களால் கொண்டு செல்ல முடியாது, நாங்கள் வீட்டிலேயே வைத்திருக்கும் நிலை ஏற்படும் என தெரிவித்திருக்கின்றனர். தற்போது தாசில்தார் அந்த பகுதிக்கு வந்து சென்று அந்த நிலத்தின் உரிமையாளர்களிடம் இந்த உடலை எடுத்துச் செல்வதற்கு அனுமதி கேட்டு இருக்கிறார். ஆனால் இந்த பகுதி மக்கள், இந்த நரிப்பாதை கிராமத்தில் வசிக்கும் மக்கள் அவர்களது உடலை அவர்கள் உறவினர்கள் யாரேனும் உயிரிழந்தாலும் கூட எடுத்துச் செல்லக்கூடிய நிலையில் இல்லாத சூழ்நிலை இருப்பதால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணமணி.
விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.
எந்த வழியுமே இல்ல எங்களுக்கு. காலையில செத்த போனா கிடக்கு, தண்ணியை இல்லாம வெண்ணியம் இல்லாம மழையில கிடக்குறோம். நீங்க சொல்ற நியாயத்துலதான் எங்க சவம் போய் சேரணும். நீங்க சக்க நடவடிக்கை எடுங்க எங்களுக்கு. ஆமா, எங்களுக்கு ஒண்ணுமே வழி இல்ல. நல்லா இருக்கு. பள்ளிக்கூடம் போறதுக்கெல்லாம் எங்களுக்கு வழி இல்ல. பிள்ளைகள் எல்லாம் தவிச்சு நிக்க மழையிலும் தண்ணியிலையும்.
இல்லைன்னு சொல்லுங்க, தண்ணி இல்லைன்னு.